ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி என்னென்ன நான் சமையல் பண்ண போகிறேன்னா புளி சாதங்க. புளி சாதத்துக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சாப்பாடு பதமாக இருக்கணுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா புளி சாதம் நல்லாயிருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு குக்கரில் வைக்காமல் பாத்திரத்தில் வச்சு வடிச்சுக்கோங்க. வடித்த சாப்பாட்டை பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி அதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறி வரப்போ தான் நல்லா உதிரியாக வரும், சாப்பாடும் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையானது வெள்ளைப்பூண்டுங்க. வெள்ளைப்பூண்டு நான் பெரிய பற்கள் எடுத்துக்கிட்டேங்கிறதுனால நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். இதே நீங்கள் சின்ன பற்களாக போடுறீங்கனாலும் அப்படியே போட்டுக்கலாம், இல்லை கட் பண்ணியும் போடலாம். நமக்கு தேவையான அளவுக்கு போட்டால் கூட போதுங்க. ஏன்னா பூண்டு உடம்புக்கு நல்லது தான், நிறைய கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா நான் மிளகாவும் எடுத்து வச்சுக்கிட்டேன். புளி பார்த்திங்கன்னா கருப்பு புளி எடுத்துருந்தேங்க. கருப்பு புளி கொஞ்சமாக போட்டாவே நல்லா புளிப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டேன். அடுப்பில் பார்த்திங்கன்னா கடாயில் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்ச உடனே கடுகு போட்டுட்டேன். கடுகு போட்டு வெந்தயம் போடுறப்ப வெந்தயம் எப்போயுமே நம்ம கம்மியாக போட்டுக்கலாங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு பிடிக்கும், பிடிக்காமல் இருக்கும், அது கசக்கவும் செய்யும். அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் வெள்ளைப்பூண்டு போட்டுட்டேன். வெள்ளைப்பூண்டு போட்டு அது ஒரு ரெட்டிஷாக வர அளவுக்கு நான் ஃப்ரை பண்ணிட்டேன். அது ஃப்ரை பண்ணோடனே பார்த்திங்கன்னா நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கோங்க. வரமிளகாவுமே நீங்கள் நிறையா சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாக. ஒரு சிலர் நிறைய சாப்பிடுவாங்க, புளி சாதத்துக்காக இருக்கட்டும் லெமன் சாதத்துக்கும் சரி. ஸோ கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுட்டேன். உப்பும் நமக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. கரைச்சி வச்சுருந்த புளியை ஊற்றிக்கிட்டேங்க. ஏன்னா புளி நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறீங்களோ தண்ணி ஊற்றலாங்க. ஏன்னா நம்ம நல்லா அது சுண்ட விட போகிறோம். அதனால் ஃபஸ்ட்லேயே கொஞ்சம் தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்குங்க. உங்களுக்கே தெரியும் பார்க்க ரசம் மாதிரியே இருக்கும். அது நல்லா கொதிஞ்சு வர டைமில் நான் வெந்தயத்தை பார்த்திங்கன்னா வறுத்து அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதை லைட்டாக வாசத்துக்காக நான் சேர்த்துக்கிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் எடுத்துக்கிட்டாங்க. அந்த கலருக்காக மஞ்சத்தூள், வாசத்துக்காகவும் மஞ்சத்தூள் போட்டுட்டேன். நல்லா வந்து அதை கலக்கி விட்டுட்டேன். ஏன்னா பாருங்கள் ரசம் மாதிரி நல்லா கொதிஞ்சு வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்குள்ளே மூடி வச்சுட்டு சாப்பாட்டை போய் பார்க்கலான்ட்டு வந்துட்டேங்க. சாப்பாடு நல்லா பார்த்துட்ருக்கப்ப நல்லா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா அது கிளறி வைக்கலாம் அப்படின்ட்டு கிளறிக்கிட்டு இருந்தேன். ஸோ சாப்பாடும் நல்லா உதிரியாக வர அளவுக்கு இருந்துச்சுங்க. ஸோ இது முடிச்சுட்டு நான் போய் பார்க்குறப்ப பாருங்களேன், நான் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருந்தேன், இப்போ எந்த அளவுக்கு பாருங்கள் கெட்டியாக இருக்குது. ஸோ நமக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ அந்த அளவோட அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் எடுத்துட்டேங்க. எடுத்து சாப்பாட்டில் போட்டு கிளற ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வாசம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் இந்த இதில் என்ன ஒன்றே ஒன்று பண்ணேன்னா, தனியாக பார்த்தீங்கன்னா நான் தோசை தவாவில் எண்ணெய் ஊற்றி வரமிளகாவும் இது போட்டுட்டேங்க. உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். உளுத்தம்பருப்பு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தனியாக அது வணக்கி அதுவும் சாப்பாட்டோடு சேர்த்துக்கிட்டேன். இன்னும் சூப்பராக இருந்துச்சு. அதுவும் நல்லெண்ணெய்க்கு அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. நல்லெண்ணெய் ஊற்றினோடனே அதோடய ஃப்ளேவர் டேஸ்ட்டே வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் ஃபைனலாக புளி சாதம் செஞ்சுட்டேன். ஸோ டிஃபன் பாக்ஸில் போட போக மீதி இருந்த சாப்பாட்டை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டிலேயே வந்து புளி சாதம் இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம், பவுடர் வாங்காமல். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank.